மாணவருக்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். Nirmal முந்நூற்றி எண்பத்தஞ்சு தான் குழுக்கள் நம்பர். தொடர்ச்சியாக வந்து வின்னிங் வந்துருக்கோம். அதே போல் தரமான வெற்றி நாளைக்கு நிச்சயம் உண்டு. நம்ம ஒரு சில நாள் மிஸ் ஆகுமே ஒழிய மற்ற நாள் எப்பொழுதுமே நம்ம தொடர்ச்சியாக வின்னிங் கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். என்னோடய கெஸ்ஸிங்கில் எல்லா மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம், சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். எல்லா மாதிரி இரண்டு மூன்று நம்பர்லாம் நம்ம வந்து அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். நமக்கு என்ன இன்றைக்கி பாஸ் ஆகலாட்டி நாளைக்கு நமக்கு நிச்சயம் வெற்றி வரும். நமக்கு ஆல் போர்டு மிஸ் ஆனது கிடையாது. இதுவரையும் நம்ம வெற்றி அதிகமாக கொடுத்துருக்கோம். நமக்கு நாளைக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு, அதாவது Nirmal முந்நூற்றி எண்பத்தஞ்சு குழுக்கள் நம்பரில் நமக்கு வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு எட்டு நாளைக்கு வேல்யூவான ஒரு நம்பராக இருக்க போகுது. எனக்கு என்னோடய கணிப்புப்படி நாளைக்கு ஆல் போர்டு எட்டு நிச்சயம் வந்து நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய கெஸ்ஸிங்கில் எட்டு வந்து ஆல் போர்டு நாளைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கணிப்பில் பார்த்தோம்னா எட்டு தான் வருது. அதே போல் அந்த எட்டு எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் டிஜிட் நம்பரில் பார்த்தோம்னா A board, B board, C board இந்த மூன்று போர்டுலையும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பர் தான். ஏ போர்டில் என்னோடய கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எட்டு நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். நமக்கு எட்டு மீண்டும் தொட தொடர்ச்சியாக வரக்கூடிய நம்பராக இருக்க போகுது. ஏழு வந்து சொல்லியிருக்கேன், நேற்றைக்கு தொடர்ச்சியாக வந்து வந்துட்டுருக்கு இன்றைக்கு. அதே போல் நமக்கு ஏழு வந்து வருது. இன்றைக்கி இன்றைக்கி ஏழு வந்துச்சு, நாளைக்கு நமக்கு எட்டு வந்து வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து வரப்போகுது. அதே போல் ஏ போர்டில் சப்போர்ட் நம்பராக நம்ம சொல்லப்போனால் நமக்கு வந்து எட் சைபர் வந்து வர வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்க போகுது. இதுதான் ஏ போர்டில் நமக்கு வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. பி போர்டில் நமக்கு ஒன்று வேல்யூவான நம்பராக இருக்கும். நாளைக்கு வரக்கூடிய பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பரு ஒன்று தான். பி போர்டில் ஒன்று வந்து வரக்கூடிய நம்பராக இருக்கும். அதே போல் அதே போல் பி போர்டில் மீண்டும் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பரு நான்கு. இதுதான் நம்மளோட பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. ஏ போர்டில் பார்த்தோம்னா எட்டு சைபர், பி போர்டில் ஒன்று நான்கு, சி போர்டில் பார்த்தோம்னா சி போர்டில் ஒன்பது ஐந்து. இதுதான் நம்மளோட சி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பு. ஏ போர்டில் எட்டு சைபர், பி போர்டில் ஒன்று நாலு, சி போர்டில் ஒன்பது ஐந்து. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். அதே போல் நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நம்பர் பாக்ஸ் தான் பார்ப்போம். பாக்ஸில் நமக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. இன்றைக்கு தான் மிஸ் ஆயிடுச்சு. அதே போல் அது முதல் தினமும் சரியான வெற்றி கொடுத்துருந்தோம், ஒரு நம்பரில் மிஸ் ஆயிருந்துச்சு. நமக்கு பார்த்தோம்னா நாளைக்கு ஒரு தரமான ஒரு நம்பர் நமக்கு காத்துக்கிட்டுருக்கு. பாக்ஸ் நம்பர் இந்த மாதிரி ஒரு நம்பர் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். எண்ணூற்று நாற்பத்தி ஒன்று பாக்ஸ் நம்பரை நான் பேர் நம்பராக கொடுப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நம்பர் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. சிங்கிள் டிஜிட்டில் நமக்கு சைபர் பத்தொம்போது இப்படி கூட நமக்கு வந்து ரிசல்ட்டு வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. சி போர்டில் ஒன்று ஏன் கொடுத்துருக்காங்கன்னா எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று, சி போர்ட்லேயும் நமக்கு ஒன்று வந்து வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கும். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஐநூற்று முப்பத்தி இரண்டு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, இது வந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று. அதே போல் நூற்று எழுபத்தி எட்டு ஆப்போசிட்டில் சி போர்ட்லேயும் நமக்கு எட்டு வரக்கூடிய சான்சஸ் உண்டு. நமக்கு இந்த மாதிரி நூற்றி எழுபத்தி எட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று இதுலேயும் ஆட் பண்ணியிருப்போம் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து நமக்கு இறங்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. அதே போல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முந்நூற்று ஐம்பத்தி ஐந்து ஒரு டபுள்ஸ் வந்தால் நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்பரில், அதாவது ஐம்பத்தஞ்சு பிசியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இருக்க போகுது. அதுமாதிரி இதுதான் நம்மளோட த்ரீ டிஜிட் பாக்ஸில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்று சைபர் பத்தொம்போது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பாக்ஸில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் இதுதான். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.